மல்லாண்டதின் தோள் மணிவண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறுமுய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. கண்ணபிரானை பலவிதமாக அனுபவித்த பெரியாழ்வார் தொடர்ந்து பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழியிலே தம்மை ஒரு நாயக்கியாக பாவித்துக் கொள்ளுகிறார். அந்த நாயக்கியினுடைய நிலையை அவளுடைய திரு தாயார் வர்ணிப்பதாக அமைந்திருக்கிறது இந்த ஐயப்புழுதி உடம்பளைந்து என்று தொடங்குகின்ற திருமொழி. இந்த திருமொழியிலே திருத்தாயார் சொல்லுகிறாள், என்னுடைய பெண் பிள்ளை மிகவும் சிறிய பருவத்தினளாய் இருக்கிறாள், இன்னும் அவளுக்கு வாயிலே பற்கள் கூட முழுவதுமாக முளைக்கவில்லை, இன்னும் மயிரும் முடி கூடவில்லை, என்றால் தலையை முடிந்து கொள்ளுகிற அளவுக்கு இன்னும் இவளுக்கு மயிர் கூட முளைக்கவில்லை. ஆனால் இந்த பருவத்திலேயே இவள் என்ன செய்கிறாள் என்றால், சில சாய்வில்லாத குறுந்தலை சில பிள்ளைகள் என்று சொல்லும்படியாக அப்படி தலைவணக்கமில்லாத சில பெண்களோடு சேர்ந்து இவள் மணிவண்ணன் மேல் மாறுகிறாள் என்று மணிவண்ணனிடத்திலே போய் ஈடுபாடு கொண்டு விட்டாள் என்று இப்படி சொன்னாள். அதற்கு மேலே அடுத்தபடியாக மூன்றாவது பாசுரம் இதிலே என்ன சொல்லுகிறாள் என்றால், சரி இவள் இப்படியெல்லாம் எம்பெருமானிடத்திலே மையல் கொண்டிருக்கிறாளே, இவள் என்ன செய்யட்டும், ஏதாவது விளையாடி கொண்டிருக்கட்டும் என்று நான் அனுமதித்தால் அங்கே விளையாட்டிலே கூட அந்த எம்பெருமானுடைய அனுபவம் தான் இவளுக்கு செல்லுகிறது. இவள் சித்தில் இழைத்து விளையாடுதல் என்கிற ஒரு காரியத்தை செய்கிற பொழுதும் கூட அந்த எம்பெருமானுடைய சின்னங்களையே அதிலே இழைத்து விளையாடி கொண்டிருக்கிறாளே என்று மூன்றாவது பாசுரத்திலே தெரிவிக்கிறாள்.
வெண்மணல் கொண்டு சித்திலும் முத்தத்திழைக்கலுரில் சங்கு சக்கரம் தண்டுவாள் வில்லு மல்லதிழைக்கலுறாள்.
உங்க எண்ணம் குவிந்தெழுந்திலா கோவிந்தனோடிவளை சங்கையாகி என்னுள்ளம் நானொரும் தட்டுலப்பாகின்னதே.
என்னுடைய பெண் பிள்ளை அவள் சித்தில் இழைத்து விளையாடட்டும். சித்தில் இழைத்தல் என்னால் இப்படி மணலை வைத்துக் கொண்டு சிறு வீடுகள் கட்டுதல், மணலிலே வீடு போல கட்டி விளையாடுதல் என்பதற்குத்தான் சித்தில் இழைத்தல் என்று பெயர்.
ஆ பெண்களெல்லாம் இது இயற்கையாக தோட்டங்களிலே சென்று அப்படியெல்லாம் சிற்றில் இழுத்து விளையாடுவது உண்டாம். சரி அம்மா, நீ சிற்றில் இழுத்து விளையாடு என்று நான் சொன்னேன். உடனே இவள் சென்றாள். சென்று என்ன செய்தாள்? பொங்கு வெண்மணல் கொண்டு, அங்கே வெள்ளை நுண்மணல் இருக்கிறது, அந்த மணலை கொண்டு சிற்றிலும் முற்றத்து இழைக்கலுருள், முற்றத்திலே இருந்து கொண்டு சிற்றில் இழைக்க தலைப்பட்டாள். சிற்றில் இழுக்க தொடங்கினாள். இவள் என்ன செய்கிறாள் தெரியுமோ? சங்கு சக்கரம் தண்டு வாள் வில்லும் அல்லது இழைக்கலுறாள். எம்பெருமானுடைய பஞ்சாயுதங்கள் இருக்கிறதே, அதைத்தான் இந்த சிற்றிலே மணலிலே இவள் இழைக்க தொடங்குகிறாள். எப்பொழுதும் அவளுக்கு எம்பெருமானுடைய நினைவுதான். ஒரு வீடு கட்டி விளையாட வேண்டாமோ? அப்படி செய்யவில்லை. என்ன செய்தாள்? சங்கு சக்கரம் தண்டு, தண்டு என்றால் கதை, வாள், வில்லும் அல்லது இழைக்கலுறாள் என்று எம்பெருமானுடைய பஞ்சாயுதங்களை தவிர அந்த மணலிலே வேறொன்றை இழைக்க மாட்டேன் என்கிறாள். ஆனால் இவளுடைய பருவமோ எப்படி இருக்கிறது என்றால், கொங்கையின் நங் குவிந்து எழுந்திலா, இன்னும் இவளுக்கு முளைகள் கூட கிளர்ந்து வளரவில்லை, இன்னும் மிகச் சிறிய பருவத்தினளாகவே இருக்கிறாள். ஆனாலும் கூட கோவிந்தனோடு இவளை என்றால் கோவிந்தனான கண்ணபிரான் அவளுக்கும் இவளுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது, கோவிந்தனுக்கும் என்னுடைய பெண்ணுக்கும் தொடர்பு ஏற்பட்டு விட்டதோ என்று சங்கையாகி எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு நாடோறும் தட்டுழுப்பாகின்றது. ஒவ்வொரு நாளும் என்னுடைய மனம் தடுமாறா நிற்கிறது. நான் என்ன செய்வேன்? இவளுக்கு இன்னும் ஸ்தனங்கள் கூட முழுமையாக வளரவில்லை, அதற்குள் இவள் கோவிந்தனோடு இவளுக்கு ஏதோ தொடர்பு ஏற்பட்டு விட்டதோ என்று எனக்கு சந்தேகம் எழுகிறது. அதனால் நான் தடுமாறிக் கொண்டிருக்கிறேன். என்ன காரணம் தெரியுமா? இவள் சிற்றில் இழுக்கச் சென்றாலும் எம்பெருமானுடைய சின்னங்களை என்றோ இவள் சிற்றிலே இழைக்கிறாள் என்று இப்படி தாயார் வருந்துவதாக அந்த மூன்றாவது பாசுரம் சென்றது. அதற்கு பிறகு நான்காவது பாசுரத்திலே என்ன தெரிவிக்கிறாள் என்றால், இவன் என்னுடைய பெண்மகளை அவன் அழைத்து கொண்டு போய் என்ன செய்தான், இதை நான் யாரிடத்திலே சொல்லுவேன் என்று வருந்துகிறாளாம். அதை அடுத்த பாசுரத்திலே பார்ப்போம்.
ஏழை பேதையோர் பாலகன் வந்து என் பெண்மகளை எழுகி தோழிமார் பலர் கொண்டு போய் செய்த சூழ்ச்சியை யார் குறைக்க.
ஆழியான் என்னும் ஆழைமோழையில் பாய்ச்சி அகப்படுத்தி மூளையும் அறியாததென்னும் மூதறியுமிழலே.
என்னுடைய பெண் பிள்ளை மிகவும் சிறிய பருவத்தினள். ஆனால் அவளுடைய தோழிமார்களெல்லாம் என்ன செய்தார்கள் தெரியுமோ? இவளுடைய பருவத்தையோ இவளுடைய அறிவில் குறைந்த தன்மையையோ பார்க்காமல் அந்த எம்பெருமானிடத்திலே இவளை ஈடுபாடு கொள்ளும்படியாக அப்படி அதிலே போய் கொண்டு போய் இறக்கி விட்டார்களே என்கிறாள் இந்த பாசுரத்தில். என்னுடைய பெண் எப்படிப்பட்டவள் தெரியுமா? ஏழை பேதை ஓர் பாலகன் என்று சொல்றார். ஏழை என்னால் இன்னும் அறிவில் முதிராதவள், அதற்கு மேலே பேதை என்னால் மிகவும் குழந்தை பருவத்திலே இருக்கிறவள். அதற்கு மேலே பாலகன், உண்மையாக பாலகி என்று சொல்ல வேண்டும். அதாவது பெண்ணை சொல்லுகின்ற பொழுது அவளை பாலிகா என்கிற சப்தத்தாலே சொல்ல வேண்டும். பாலகா என்றால் அது ஆண்பால் பெயர். ஆனால் இங்கே பாலகன் என்று ஆண்பால் பெயரிலேயே சொல்லிவிட்டாள். இது பால் வழுவமைதி என்று காட்டியிருக்கிறார்கள். சாதாரணமாக தனக்கு அன்புக்கு மிகுந்த குழந்தையை, பெண் குழந்தையாயிருந்தாலும் கூட வாடா என் ராஜா என்று குழந்தையை அழைப்பதுண்டாம். அதே போல இங்கே பெண் குழந்தையை பாலகன் என்கிற சொல்லாலே அப்படி சொன்னதும் கூட அன்பின் மிகுதியாலே சொன்ன வார்த்தை என்றே வியாக்கியானத்திலே காட்டியிருக்கிறார். ஆஹா, ஏழை பேதகை என்னுடைய பாலகை, அந்த பெண் பிள்ளையை என்ன செய்தார்கள் என்னால் தோழிமார் பலர் கொண்டு போய் என்கிறார். அவளுடைய தோழிமார் எல்லாரும் சேர்ந்து என்னுடைய பெண்மகளை எழுதி தோழிமார் பலர் கொண்டு போய் செய்த சூழ்ச்சி, அவளை ஒரு சூழ்ச்சியிலே அகப்படுத்தி விட்டார்கள். இதை நான் யாருக்கு உரைக்கேன், எப்படி நான் சொல்லுவேன், ஒண்ணுமே சொல்ல முடியவில்லை. என்ன செய்தார்கள் அந்த தோழிமார்கள் என்னால் ஆழியான் என்னும் ஆழமோழையில் பாய்ச்சி. ஆழியான் என்னால் அதற்கு இரண்டு பொருள் சொல்லலாம். ஆழியான் என்னால் திருவாழி சக்கராயுதத்தை கையிலே உடையவன், அவன்தான் ஆழியான். அல்லது ஆழியான் என்னால் கடல் போலே கம்பீரமான ஆழமான சுபாவத்தை உடையவன் என்று அப்படியும் சொல்லலாம். அதைத்தான் இங்கே பொருளாக நாம் கொள்ளலாம். ஏனென்றால் இவனை சொல்ற பொழுது அவனை ஆழ மோழை என்கிறார். ஆழ மோழை என்னால் மிகவும் ஆழத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஊற்று, அங்கிருந்து தீர் ஜலமானது அப்படி பெருகி வரும். அந்த ஆழ மோழையிலே கொண்டு போய் என்னுடைய பெண்ணை இந்த தோழிமார்கள் எல்லாம் தள்ளிவிட்டார்களே, என்னால் என்ன? அந்த எம்பெருமான் பகவான் ஸ்ரீமன் நாராயணன், அவன் கோவிந்தன், அவன் பெரிய ஆழி மோழை போலே மிகவும் ஆழ்ந்த கடல் போல இருக்கிறவன். அந்த கடல் போல இருக்கிற எம்பெருமானிடத்திலே கொண்டு போய் இந்த பெண் பிள்ளையை சேர்த்து விட்டார்கள். ஆயினாலே என்ன ஆகிவிட்டது என்னால் அப்படி பாய்ச்சி அகப்படுத்தி விட்டார்கள். ஆனால் என்னுடைய பெண் பிள்ளையோ எப்படிப்பட்டவள் தெரியுமா? மூளை உப்பறியாது என்னும் மூதரையுமிழலே. மூளை என்னால் அகப்பைக்கு பெயர். அந்த அகப்பை ஏதோ ஒரு வஸ்துவிலே, அதாவது நாமத்தை நாம் போடுகிறோம் என்றால் அது சாற்று முதலோ மற்ற ஒரு பொருளிலோ இட்டால் அந்த மூளை, அந்த அகப்பைக்கு அந்த உண்ணுகின்ற வஸ்துவனுடைய சுவை தெரியுமோ? இதற்கு உப்பு போருமா போராதா என்ன உப்பாத்தை அந்த அகப்பை அறிந்து கொள்ளாது. அதை கூட இவள் தெரிந்து கொள்ளவில்லை. யார்? என்னுடைய பெண் பிள்ளைக்கு இது கூட தெரியாது. அகப்பை பதார்த்தத்தினுடைய சுவை அறியாது என்பதை கூட அறியாத இவளை கொண்டு போய் இப்படிப்பட்ட ஆழ மோழையிலே இவளை கொண்டு போய் தள்ளிவிட்டார்களே என்னுடைய அந்த பெண் பிள்ளையினுடைய தோழிமார்கள் என்று இந்த பாசுரத்திலே இப்படி தெரிவித்தாள். மூன்றாவது பாசுரத்திலே. அடுத்தபடியாக ஐந்தாவது பாசுரத்திலே இவள் அந்த நாராயணன் எங்கே இருக்கிறான் என்று அவனை தேடிக்கொண்டு செல்லுகிறாளே, இவளை நீங்கள் பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று தோழிமார், அதாவது ஊரிலே இருக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள் என்பதாக தெரிவிக்கிறார் ஐந்தாவது பாசுரத்திலே.
நாடுமோரு மறியவே போய் நல்ல துழாயலங்கல் சூடி நாரணன் போமிடமெல்லாம் சோதித்துழிதருகின்றாய்.
கேடு வேண்டுகின்றார் பலருளர் கேதவனோடிவளை பாடுகாவல் இடுமினென்னு பார் தடுமாறினதே.
நாடும் ஊரும் அறியவே போய், இவள் நாராயணன் இருக்கிற இடத்தை தேடிக்கொண்டு போகிறாள். போகிற பொழுது ஒருவரும் அறியாமல் செல்லுகிறாளா என்றால் அப்படி செல்லாமல் என்ன செய்கிறாளானா, நாடும் ஊரும் அறியவே போய் என்றார். உலகத்திலே இருப்பவர்கள் நாடு என்றால் நல்ல அறிவு படைத்தவர்கள், விசேஷ ஞானிகள். ஊர் என்றால் அறிவில் குறைந்தவர்கள் சில பேர், அப்படி சாமானிய ஞானம் உடையவர்கள். அவர்களும் கூட அறியும்படியாக போய் இவள் என்ன செய்கிறாள், நல்ல துழாய் அலங்கல் சூடி என்று அந்த எம்பெருமானுடைய திருத்துழாய் மாலையைத்தான் அணிந்து கொண்டு நாரணன் போமிடமெல்லாம் அவன் எங்கே இருக்கிறான் என்று ஒவ்வொரு இடமும் அவனை தேடிக்கொண்டு திரியா நிற்கின்றாள். இப்படி இவள் ஊரெல்லாம் தெரியும்படியாக ஒருவனை தேடிக்கொண்டு சென்றால் நம்முடைய குடிக்கு பழிப்பு உண்டாகுமே, ஏற்கனவே கேடு வேண்டுகின்றார் பலருளர், நம்முடைய குடும்பத்திற்கு கேடு உண்டாகட்டும் என்று பல பேர் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆயினாலே என்ன சொன்னார்கள் இருக்கிற பெரியவர்கள் என்றால், இவளை கேசவனோடு பாடுகாவல் இடுமின்கள், நீங்களே கொண்டு போய் அந்த கேசவனோடு சேர்த்து இவளை பாதுகாப்பாக வைத்திருங்கள், இது ஒன்றுதான் இவளை காப்பதற்கு வழி, இவளை அவனிடத்திலிருந்து பிரிக்க முடியாது என்பதாக இப்படி சொல்லி பார் தடுமாறினது. உலகத்திலே இருப்பவர்களெல்லாம் சொல்லுகிறார்களாம், நீங்களே இவளை கொண்டு போய் அந்த கேசவனிடத்திலே சேர்த்து விடுங்கள் என்று தாயாரை பார்த்து சொல்லுவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. இன்னும் இந்த அனுபவம் தொடர்கிறது. அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
நாடு நகரமும் நன்கரிய.